திருத்துறைப்பூண்டியில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பெண் குழந்தையை விற்பனை செய்த தாய் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தின் அடையாளங்களில் ஒன்றான நீலகிரி வரையாடு சிலை சென்னை தலைமை செயலகம் எதிரே உள்ள பூங்காவில் அமைக்கப்பட்டு வருகிறது. இது இம்மாத இறுதியில் திறக்கப்பட உள்ளது. தமிழகத்தின் அடையாளமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரம், மரகதப்புறா, தமிழ் மறவன் பட்டாம்பூச்சி, நீலகிரி வரையாடு, செங்காந்தல் மலர், பலா, பனைமரம், கபடி, பரதநாட்டியம் ஆகியவை உள்ளன. இதில் மாநில விலங்கான நீலகிரி வரையாடு மேற்கு தொடர்ச்சி மலையில் வாழும் மிக அரிய காட்டு உயிர். பாதுகாக்கப்பட வேண்டிய காட்டு உயிர் பட்டியலில் வரையாடும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இயந்திர கோளாறு காரணமாக சென்னையில் இருந்து தூத்துக்குடி செல்லும் ஸ்பைஸ் ஜெட் பயணியர் விமானம் மூன்று மணி நேரம் தாமதமாக புறப்பட்டதால் பயணியர் கொதிப்படைந்தனர். சென்னையில் இருந்து தூத்துக்குடி செல்லும் ஸ்பைஸ் ஜெட் தனியார் விமானம் புறப்பட தயாரான போது இயந்திர கோளாறு ஏற்பட்டதை விமானி கண்டறிந்து உடனடியாக விமானத்தை நிறுத்தினார். இதனால் பயணிகள் காத்திருப்பு அறையில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக தங்க வைக்கப்பட்டனர். அரசால் இலவசமாக ஒதுக்கப்பட்ட வீட்டு மனைகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் முறைகேடாக வெவ்வேறு சமூகத்தினருக்கு விற்கப்பட்டுள்ளது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த முறைகேடு காரணமாக உரிய பயனாளிகள் பட்டா பெற முடியாமல் தவிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தமிழகத்தை உலுக்கிய அஜித்குமார் மரணத்தில் ஏதோ அவிழ்க்க முடியாத முடிச்சு இருக்கிறது. அந்த முடிச்சை போட்ட அதிகாரி யார் என்பது கேள்விக்குறியாக உள்ளது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். மக்கள் மீது வரி சுமத்துவது திமுக அரசின் வழக்கமாகிவிட்டது. அனைத்து தரப்பிலும் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் தயாராகிவிட்டனர். பழனிசாமியின் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணம் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாக அமையும். அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு பழனிசாமி தான் தலைவராக இருக்கிறார். கூட்டணிக்கு இன்னும் பல கட்சிகள் வர உள்ளன. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக மற்ற கட்சிகள் செய்ய முடியாத சாதனையை பதினோரு ஆண்டுகால மத்திய பாஜக ஆட்சி செய்துள்ளது. இதை ஜீரணிக்க முடியாமல் சாதி மதத்தை வைத்து திமுக பேசுகிறது என்றும் ஜி கே வாசன் கூறியுள்ளார். அங்கன்வாடி மையங்களை மூடுவதை தவிர்க்குமாறு அரசியல் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் இது குறித்து கூறும்போது, தமிழகத்தில் ஐநூறுக்கும் அதிகமான அங்கன்வாடி மையங்கள் மூடப்படுவது கடும் கண்டனத்திற்கு உரியது. ஏழை குழந்தைகளின் ஊட்டச்சத்தை கேள்விக்குறியாக்கும் இச்செயல் திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை காட்டுகிறது. அற்ப அரசியல் வீம்புக்காக திமுக அரசு நிராகரிக்கும் தேசிய கல்விக் கொள்கை கல்விக் கொள்கையில் அங்கன்வாடி மையங்களை துவக்கப்பள்ளி போல் மாற்றி அமைப்பதற்கான முன்னோடி முயற்சியும் வகுக்கப்பட்டுள்ளன. ஆனால் வெற்று விளம்பரங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தரும் திமுக அரசு அவற்றை மூடுவதற்கு ஆயத்தமாகி வருகிறது என்றும் இதுகுறித்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிடுகையில், மருந்துகள் இல்லாத மருத்துவமனைகள், பேராசிரியர்கள் இல்லாத பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், ஆசிரியர்கள் இல்லாத பள்ளிகள், பணியாளர்கள் இல்லாத அரசு அலுவலகங்கள் வரிசையில் ஊழியர்கள் இல்லாத அங்கன்வாடி மையங்கள் தற்போது தமிழகத்தில் செயற்படுகின்றன என்றும், அங்கன்வாடி மையங்களின் எண்ணிக்கையை குறைக்கும் நடவடிக்கை கடும் கண்டனத்திற்கு உரியது. முதலமைச்சர் இதில் தனி கவனம் செலுத்தி மூடப்பட்ட ஐநூறுக்கும் அதிகமான அங்கன்வாடி மையங்களை மீண்டும் திறக்க வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனும் அங்கன்வாடி மையங்கள் மூடப்படுவதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் அதிகாரிகள் மற்றும் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதால் நிர்வாக பணிகள் கடுமையாக பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகள் திறப்பதற்கு முன் ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்படும். அதில் பதவி உயர்வுடன் இடமாறுதல் வழங்கப்படும். இந்த ஆண்டு பல்வேறு வழக்குகளை காரணம் காட்டி பதவி உயர்வு நிறுத்தப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் இன்று காலை ஆறரை மணியளவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் நடைபெற்றதை ஒட்டி தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிந்துள்ளனர். இன்று காலை ஆறே கால் மணி முதல் ஆறு மணி ஐம்பது நிமிடங்களுக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி கணபதி பூஜையுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. கோவிலில் ஜூலை ஒன்றாம் தேதி மாலை யாகசாலை பூசைகள் துவங்கின. ராஜகோபுரத்தின் கீழ் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட யாகசாலையில் எழுபத்து ஒரு ஹோமகுண்டங்கள் அமைத்து எழுநூறு கும்பங்கள் வைக்கப்பட்டு தொன்னூற்று ஆறு மூலிகைகள் இடப்பட்டு பிச்சை சிவாச்சாரியார் தலைமையில் பூஜைகள் நடைபெற்றன. திருக்கல்யாண மண்டபத்தில் நேற்று முன்தினம் மாலை முதல் பெருமாளுக்கு தனியாக ஐந்து ஹோம குண்டங்கள் வைத்து பட்டாச்சாரியார்கள் தலைமையில் யாகசாலை பூஜை தொடங்கியது. இன்று அதிகாலை நான்கு மணிக்கு பனிரெண்டாம் கால யாகசாலை பூஜைகள், மகா தீபாராதனை நடைபெற்றன. பின்னர் யாகசாலையில் இருந்து கும்பங்கள் கோவில் கோபுர விமான கலசங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. கும்பாபிஷேகத்தை காண பக்தர்கள் கடற்கரை வரை மட்டுமே அனுமதிக்கப்பட்டார்கள். இதை முன்னிட்டு கோவிலுக்குள் நேற்று மதியம் பனிரெண்டு மணிக்கு பின் பக்தர்கள் அனுமதிக்கப்படவில்லை. பக்தர்கள் கும்பாபிஷேக நிகழ்வை கண்டுகளிக்க நகர் முழுவதும் எழுபது பெரிய எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டிருந்தன. கும்பாபிஷேகம் முடிந்ததும் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிப்பதற்காக இருநூறு ட்ரோன் வசதிகளும் செய்யப்பட்டிருந்தது. கோவில் வளாகத்தில் ஆறாயிரத்து நூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தேவதானப்பட்டியில் ஜனவரி மாதம் போலீஸ் ஸ்டேஷனில் ஆட்டோ டிரைவர் ரமேஷ் என்பவரை தாக்கிய விவகாரத்தில் இன்ஸ்பெக்டர் அப்துல்கா மதுரை மாவட்டத்திற்கும் மற்ற போலீசார் வேறு போலீஸ் ஸ்டேஷன்களுக்கும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தேவதானப்பட்டியில் ஜனவரி பதினான்காம் தேதி போக்குவரத்திற்கு இடையூறு செய்ததாக ஆட்டோ டிரைவர் ரமேஷை போலீசார் கைது செய்தனர். அவரை தேவதானப்பட்டி ஸ்டேஷனில் வைத்து போலீசார் சிலர் தாக்கியுள்ளனர்.
அதே நேரம் மற்றொரு வழக்கிற்காக வழக்கறிஞர் பாண்டியராஜன் ஸ்டேஷன் சென்றிருந்தார். அவர் சென்று வந்த வீடியோ பதிவுகளை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் விண்ணப்பித்து பெற்றார். அந்த வீடியோவில் ஆட்டோ டிரைவர் ரமேஷ் தாக்கப்படும் வீடியோவும் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் போலீசார் தாக்குதலில் உயிரிழந்த அஜித்குமார் வீடியோ வைரலானது. அதைத் தொடர்ந்து தேவதானப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் ஆட்டோ டிரைவரை போலீசார் தாக்கும் வீடியோவும் பரவியது. இந்த வீடியோ குறித்து மாவட்ட எஸ்பி சிவபிரசாத் விசாரித்தார். வீடியோ அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் அப்துல்ஹா, எஸ்ஐ எஸ்எஸ்ஐ சுயசம்பு, போலீசார் மாரிச்சாமி, பாண்டிவாலிராஜன் ஆகியோரை ஆயுதப்படைக்கு மாற்றியும் ஏடிஎஸ்பி ஜெரால்ட் அலெக்சாண்டர் விசாரித்து அறிக்கை சமர்ப்பிக்கவும் எஸ்பி உத்தரவிட்டார்.